அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
ஐயா இந்த ஜென்ரேஷன் இப்போ வந்து முருக பக்தி அதிகமாக இருக்கேன்னா, இப்போ சத்தியத்தின் பக்கம் திரும்பி இருக்கேன்னா, பாரடைஸ் லாஸ்ட் பேரடைஸ் ரீகெயின்னு சொல்லுவாங்க.
டெஃபினெட்லி.
அதை மாதிரி நம்மளுடைய பாரடைஸ் பெரிய பாரம்பரியமாக இருந்தது, முருக பக்தி இருந்தது, தமிழ் இருந்தது, தமிழ் தோய்ந்த உலகம் இருந்தது. உலகம் உலகம் முழுக்க யாதும் ஊரே யாவரும் கேள். ஓம் தான் ஆரம்பம், ஓம் தான் முடிவும். இதுக்கு இடையில இந்த பூமி தன்னை திரும்பவும் திரும்பவும் புதுப்பிச்சுக்கிட்டு திரும்பவும் திரும்பவும் நாம் இயற்கைக்கு செய்கிற கேடுகள்னால அந்த இயற்கை திரும்பவும் திரும்பவும் தன்னை ரெனிவேஷன் பண்ணிக்கலான்னு இந்த ஓம் மட்டும்தான் பிரதானமாக நிற்கும். மண்ணின் மைந்தர்களை, ஆதி மனிதர்களை தொன்று தொட்டு பன்னெடுங்காலமாக வாழ்ந்த பாரம்பரியம் மிக்க மக்களை கொன்று குவித்த, வென்று தனியாமல் இன்றும் மக்களை வீழ்த்த துடித்து கொண்டிருக்கிற மக்களினுடைய அவதாரம் தான் இந்த தசாவதாரம். அதை மாதிரி அறிவு பெற்ற மூத்த குடிமகன்னு தான் நம்ம முருகனை சொல்கிறோமே தவிர, அதுக்கு முன்னாடி மக்கள் பன்னெடுங்காலம் வாழ்ந்திருக்கான், அவெல்லாம் தான் இந்த
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயாவோடு நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசுவோம். ஐயா, இப்போ வந்து நம்ம தசாவதார தத்துவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்க, அப்படின்னா என்னங்க ஐயா?
குழந்தை நம்ம ஆரம்பத்திலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழனுடைய துணை கொண்டு தமிழையே நாம் தெய்வமாக வணங்கி தமிழ் தந்த முருகனை நாம் போற்றி வணங்குறோம். இந்த உலகத்தில் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான், வணக்கத்துக்குரிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான். வாழ்நாளில் நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வியே, ஐயா இந்த ஜென்ரேஷன் இப்போ வந்து முருகபக்தி அதிகமாக இருக்கேன்னா, இப்போ சத்தியத்தின் பக்கம் திரும்பி இருக்கேன்னா, பாரடைஸ் லாஸ்ட் பேரடைஸ் ரீகெயின்னு சொல்லுவாங்க.
டெஃபினெட்லி.
அதை மாதிரி நம்மளுடைய பாரடைஸ் பெரிய பாரம்பரியமாக இருந்தது, முருக பக்தி இருந்தது, தமிழ் இருந்தது, தமிழ் தோய்ந்த உலகம் இருந்தது. உலகம் உலகம் முழுக்க யாதும் ஊரே யாவரும் கேள். இந்த தத்துவத்தை சொல்லக்கூடியவன் யாராக இருக்கணும்? உலகம் பறந்து விரிந்த உலகத்தை வந்து அனுபவித்தவன் ஆண்டவன் தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். இந்த தசாவதாரம்ன்ற சமாச்சாரம் பெருமாளினுடைய வைபவங்களாக பேசப்படுறது. நல்ல ஒரு ஆழமான ஒரு சிந்தனைக்கு வரணும். இதில் ஆன்மீகத்தை நாம் சொல்லியிருந்தோம். இந்த ஆன்மா உள்நிறுத்தி தேகம் செய்வது பக்தி, இந்த ஆன்மா உள்முகமாக இயற்கையை நினைத்து துதிப்பது முக்தி நெறியான அந்த உள்மீகம், அந்த ஆன்மாவினுடைய மிகுதி ஆன்மீகம்ன்றதை நம்ம பார்த்தோம். அதனால் யாரும் மனம் நோகும்படியாக இந்த செய்தியை நாம் பதிவிடலை.
ஒரு மூத்த குடியான மொழியை பற்றியும் ஒரு மூத்த குடிமக்களை பற்றியும் நாம் இந்த பதிவுகளை நாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால, சத்தியம் பேச அழைச்சதுனால தான் நான் இந்த சன்மார்க்க சங்கத்துக்கே நான் வந்தேன். இந்த சன்மார்க்க சங்கம் வள்ளலாரனுடைய வழிபாடு, வள்ளலாரனுடைய வழிபாடு, ராமலிங்க சுவாமிகளினுடைய வழிபாடு, நம் மணிவாசக பெருந்தகையினுடைய ஆத்ம தத்துவத்தினுடைய வழிபாடாகவும் விளக்கமாகவும் சத்தியமாகவும் விளங்குது. மணிவாசக பெருந்தகை சொல்லக்கூடிய கூறுகள் அத்தனையும் நம்மளுடைய தொன்மையான, நாம் சொன்ன கல் தோன்றா மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, மூத்த மொழி தமிழ் மொழின்னு நாம் திரும்ப திரும்ப ஆழமாக பதிவு செய்யறதுக்கு இந்த ஓங்காரம் தான் நமக்கு சாட்சியாக இருக்குது.
ஐயா, இப்ப நம்ம வந்து அந்த ஓம்காரம், ஓம் அப்படிங்கிற வார்த்தையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்ப முருகருக்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்றோம். சிவனை சொல்லும் பொழுது ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்றோம். சக்தி அம்மன்கள் எல்லாம் சொல்லும் பொழுது ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்து அந்த காலத்துல இருந்தே தொடர்புல இருக்க வார்த்தை அப்படின்னா எப்படி எல்லா காலத்துக்குமான தொடர்புடைய வார்த்தையா அந்த வார்த்தை இருக்கு? அந்த வார்த்தையினுடைய சக்தி என்னங்க ஐயா?
மிகப்பெரிய சத்தியத்தை சொல்லணும்னா கூட இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரளயம்னு ஒன்று மீண்டும் மீண்டும் வரும். இந்த பிரளயம் முடிந்த பிறகும் கூட நிலைச்சு நிற்க போகிற ஒரே ஒரு சக்தி என்னன்னு கேட்டால் இந்த ஓங்காரம் மட்டும்தான். ஓம் தான் ஆரம்பம், ஓம் தான் முடிவும். இதுக்கு இடையில இந்த பூமி தன்னை திரும்பவும் திரும்பவும் புதுப்பிச்சுக்கிட்டு திரும்பவும் திரும்பவும் நாம் இயற்கைக்கு செய்கிற கேடுகள்னால அந்த இயற்கை திரும்பவும் திரும்பவும் தன்னை ரெனிவேஷன் பண்ணிக்கலாம்னா இந்த ஓம் மட்டும்தான் பிரதானமாக நிற்கும். இந்த ஒரு சொல்லு நாம் சொன்ன மாதிரி ஒரு ஆண்ஜின் ஒரு பெண்ஜின், அதிலிருந்து தான் இன உற்பத்தி ஆகிக்கிட்டே வருது. அப்போ ஒருத்தனுக்கு முருகன்னு பேர், ஒருத்தனுக்கு கந்தன்னு பேர், ஒருத்தனுக்கு குமரன்னு பேர். இந்த பேர்கள் வேறு வேறு இருந்தாலும் அவனுடைய தாய் தகப்பன் பேர் என்ன, எல்லாருக்கும் இனிஷியல் என்னவா இருக்கும்,
அப்பாவுடைய பெயர் தான்
அவ்வளவுதான். இந்த ஓம்ன்றதை முன்னாடி நாம் சேர்க்கறதுக்கு காரணம் நம்மளுடைய ஆதியும் நம்மளுடைய தொன்மையும் நம்மளுடைய தமிழின் சிறப்பையும் சொல்லக்கூடியது. தமிழுக்கு சிறப்பு சேர்ப்பது தமிழுக்குன்றது ஆதாரம். இப்போல்லாம் திரும்ப இப்போ மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த தசாவதாரை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. நம்ம தசாவதாரத்தை சேர்த்து அதோட இணை கேள்வி தான் இது. இது இது ஆதி, இதனோட கூட தான் ஓம் நமோ நாராயணாய நமகன்னு தான் சொல்கிறான்.
ஐயா. இப்ப நீங்க அந்த ஓம் நமோ நாராயண நமக அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
எனக்கு வந்து என்ன சந்தேகம் அப்படின்னா, அந்த நமக அப்படிங்கிற அந்த வார்த்தையில வந்து வடமொழி சொல்லும் அந்த சமஸ்கிருத வார்த்தையும் வருது இல்லைங்க ஐயா.
இருக்கு.
அதுக்கும் அந்த தமிழ் மொழிக்கும் என்ன சம்மந்தம்? ஏன்னா நம்ம வந்து தமிழ் மொழியில தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த நமகன்ற வார்த்தையில சான்ஸ்கிரிட் அந்த சமஸ்கிருதம் வருது இல்லைங்க ஐயா.
ஆமாம்,
அதுக்கு என்ன காரணம்? அதை நம்ம சொல்லலாமா?
நிச்சயம்டா கண்ணு.
மொழி இருக்குல்ல, மொழி ஒவ்வொரு இனத்தினுடைய ஒவ்வொரு மண்ணின் சார்ந்த மைந்தர்களினுடைய பேசும் பொருள், ஒரு நாட்டினுடைய மொழி.
நிச்சயமாங்கய்யா,
இப்போ நாம் உலகம் பரவி எந்த நாடுக்கு போனாலும் அந்தந்த நாட்டில் மொழி இருக்கு.
கண்டிப்பா.
இந்த சமஸ்கிருதம் என்பது மொழியே இல்லை. சமஸ்கிருதம் என்ற அந்த மொழிக்கு ஒரு பூர்வீக குடியும் கிடையாது. பூர்வீக குடின்னு இருந்தால் அவன் வாழ்ந்த மண்ணுன்னு இருக்கும், அந்த மண்ணும் கிடையாது. ஆக இந்த பரந்து விரிந்த இந்த உலகத்தில் அந்த சமஸ்கிருதத்துக்குன்னு ஒரு பூமியும் கிடையாது. அந்த பூமியில் தொண்டு தொட்டு தொன்மையாக வாழ்ந்த மக்கள் மனிதர்களும் கிடையாது. அவனுங்க பேசி எழுதி பழகி கொடுத்த படைப்புகளும் கிடையாது. பேசப்படாத ஒரு மொழி, படைப்புகள் இல்லாத ஒரு மொழி, அது மொழி ஆகாது.
அப் ஆனா வந்து இன்னைக்கு நம்ம கோவில்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச தமிழ் கடவுளாகவே இருந்தாலும் அங்க வந்து சமஸ்கிருதத்துல வந்து அர்ச்சனை நடக்குது இல்லைங்கய்யா. இதுக்கு வந்து எப்படி இது வந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்க அந்த காரணம் என்னங்கய்யா?
அமைதியான கடல் இருந்தது, ஒரு சுனாமி வந்தது. அந்த சுனாமி வந்துட்டு போயிடுச்சு. அது இயற்கை இயற்கையினுடைய மிகுதியினால் வந்தது. ஒரு இழப்பு, அந்த இழப்போடு போயிடுச்சு. தென்புலத்தார் தெய்வம்னு சொன்னோம். நம்ம தென்புலம் வந்து நிலப்பகுதி நீண்டது.
ஆமாங்கய்யா.
இந்து மகா சமுத்திரம் ஆர்ப்பரிக்கும் கடல், அதை ஆர்ப்பரித்து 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 நிலப்பகுதியெல்லாம் நிறைய அபகரிச்சிருச்சு. என்றைக்குமே ஒரு நில, இப்போ நாம் இங்கே இருக்கிறோம்னு சொன்னால் திருப்போரூர் முழுக்க கடல். இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டரு, நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் போனால் நம்ம கடலில் பார்த்துடலாம். மக்கள் வந்து இந்த நீர் ஓட்டம் இருக்கிற பகுதிகளில் தான் குடியமர்ந்து இருப்பாங்க. இந்த கடல் உள்வாங்கி வரும்போது அந்த நிலப்பகுதிகளை அபகரிக்குது. தொன்று தொட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையும் அந்த வாழ்வாதாரத்தையும் தொடர்ந்து வரும்போது அந்த வா அந்த வாழ்ந்த மக்களை அதை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு போச்சு. இந்த நீர்க்கடன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த நீர்க்கடன் என்னன்னு கேட்டால், இந்த கடல் தானே நம்ம பெரியவங்களெல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சு.
ஆமாங்கய்யா.
இந்த இந்த கடல் என்னைக்கு அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா, பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா கடல் அதிகமாக ஆர்ப்பரிக்கும். அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா கடல் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த நிலவினுடைய புவியீர்ப்பு சக்தி அதிகம், அதனால் அந்த நீர்மட்டம் மிகுதியாக இருக்குது. அன்னைக்கு பொழுதுக்கு காற்றோட்டம் அதிகமாக இருக்கும்னா இந்த சுனாமியில் அடிச்சுக்கிட்டு போன கதை தான் அது. ஒரு இயற்கை கேடோட முடிய போகுது. ஆனால் இந்த சமஸ்கிருதம்ன்றது மிகப்பெரிய செயற்கையான சுனாமியாக இருக்குது. அது தினம் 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 அந்த சுனாமியை அடித்து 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 இன்றைக்கும் ஓயாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்றைக்கும் ஓயாமல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்க நினச்சதை சாதிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் மொழின்னு ஒன்று இருந்து, மக்கள்னு ஒன்று இருந்து, அதுக்குன்னு மண்ணுன்னு ஒன்று இருந்தால் அது என்றைக்கும் வரலாற்றில் பேசப்படும். இந்த மொழி என்னென்னா, இது மொழி கிடையாது. இப்போ நாம் வந்து அரசியல் சாசன சட்டம்னு சொல்கிறோம். சமஸ்கிருதம் என்பது மொழி அல்ல, அது வந்து ஒரு ஆளுமைக்காக இயற்றப்பட்ட சட்ட நூல் தான். மனுஸ்மிருதின்னு சொல்கிறான்ல, அதில் எங்களுக்கு விதிமுறைகளெல்லாம் வகுத்து கொடுக்குறாங்க. விதிமுறைகளை வகுத்து கொடுக்கறது மொழியாக இருக்குமான்னா அது மொழி அல்ல.
இதை வந்து நீங்க அந்த நமோ நாராயண நமக அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப இந்த இதுக்கும் அந்த தசாவதார தத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களேங்க ஐயா, அதுக்கும் என்னங்க ஐயா சம?
மண்ணின் மைந்தர்களை ஆதி மனிதர்களை மண்ணின் மைந்தர்களை ஆதி மனிதர்களை தொன்று தொட்டு பன்னெடுங்காலமாக வாழ்ந்த பாரம்பரியம் மிக்க மக்களை கொன்று குவித்த, வென்று தனியாமல் இன்றும் மக்களை வீழ்த்த துடித்து கொண்டிருக்கிற மக்களினுடைய அவதாரம் தான் இந்த தசாவதாரம். இந்த பெருமாள்ன்றவன் காக்கும் கடவுள் அல்ல, முருகப்பெருமான் காக்கும் கடவுள். தன்னுடைய கையில வேலாயுதத்தை எடுத்தான்னு சொன்னா அவன் காப்பதற்காக எடுத்தான். அந்த வேலாயுதம் எப்படி வந்ததுன்னு சொன்ன, அதை முதல் முருகன் அதை கையாளும் போது வேலை கொண்டு கையாளலை.
ம்
அது நம்முடைய முன்னோர்கள் மூத்த முருகனுக்கும் முன்னாடி நாம சொல்றது அறிவு பெற்ற சமூகத்தினுடைய முதல் குடிமகன்னு சொன்ன. இப்ப நீ இந்த இந்திய நாட்டினுடைய குடிமகனான்னு சொன்னா உனக்கு அடையாள அட்டை. இதுக்கு முன்னாடி உன் பாட்டன் முப்பாட்டன்லாம் அந்த அடையாள அட்டை வச்சில்ல. இன்னைக்கு ஆதார் எண் உனக்கு இருக்கு, உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கோ தாத்தா பாட்டிக்கோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எடுத்துக்கன்னு சொல்றான், அவங்க காலத்துல வச்சில்ல. அதை மாதிரி அறிவு பெற்ற மூத்த குடிமகன்னு தான் நம்ம முருகனை சொல்றோமே தவிர, அதுக்கு முன்னாடி மக்கள் பன்னெடுங்காலம் வாழ்ந்திருக்கான். அவன்லாம் தான் இந்த க கட்டையும் கம்பும் வச்சிருந்தான். ஆக ஒரு உலோகத்தினாலே ஒரு ஆயுதத்தை செய்ய முடியும், அதனால் எளிமையாக தன் இனத்தை காக்க முடியும்னு சொல்லி கையில் வேலை எடுத்தவன். அவன் விரோதத்துக்காக விரோதிகளை அழிக்கிறதுக்காகவும் இல்லை, தன் குடிமக்களை விபரீதமான விஷயங்கள்லேருந்து காக்கிறதுக்காக எடுத்த வேலுன்னு நம்ம பார்க்கிறோம்.
ஐயா, அப்ப வந்து தடி தானங்க ஐயா இருந்துச்சு.
ஆமாம்
அவர் வந்து தடியை வச்சுதான் வந்து அந்த வேட்டையாடுவதா இருக்கட்டும், காட்டுக்குள்ள இருக்கும் பொழுது தடி வச்சிருந்தாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த தடி இப்ப இருக்க வேலாக மாறினதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னங்க ஐயா?
அந்த தடி வேலாக மாறலடா தம்பி. அந்த நாம் வந்து ஒரு ஜீவராசி, அந்த ஆடு மாடுகளை மேய்க்கும் போது என்ன பண்ண முடியும்? கையில் வேலை வச்சுக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்க்க முடியுமா? ஒரு வீரனே இருந்தாலும் என்னாலும் அவன் கையில் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு சுத்த முடியாது. ஒரு படை வீரன் சொன்னால் படைக்கு போகும்போது தான் அந்த வேலும் ஆயுதமும், ஒரு தொழிலுக்கு போகும்போது தான் அதுக்குரிய ஆயுதங்களை கொண்டு போகணுமே கண்டி முருகன்னு சொன்னால் எந்த நாளும் கையில் வேலை வச்சுக்கிட்டு இருப்பான்னா வேலை வரும்போது அந்த வேலுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் அது அங்கே நட். இப்போ சுவாமி சன்னதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு நேலை நடுறான், உள்ளே ஏன் முருகன் கையில் வேலை கொடுத்து வச்சிருக்கிறான்னு எனக்கு தெரியல.
இப்ப நிறைய மக்களுடைய மனசுல வந்து முருகர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்களுடைய வீடுகள்லயே கூட வேலை வச்சு வேல் பூஜை, வேல் வழிபாடுங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க.
வேல் வழியெல்லாம் பண்ணுறான். இந்த வேலை மட்டுமே வழிபடுறதுன்னு சொல்கிறது எந்த ஒரு விஷயத்துலையும் பக்தி இருக்குது, அதுலேயே முக்தி இருக்குது.
ஐயா, இப்ப வந்து நம்ம பக்தியை பத்தி பேசணும். முக்தி அப்படிங்கிற சொல் எதை குறிக்குதுங்க ஐயா?
ம்
முக்தி அடைந்தவர்கள்னு நிறைய பேரை சொல்றாங்க.
ஆமாம்.
அப்ப என்னென்ன விஷயங்கள் செய்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க முக்தி அடைஞ்சவர்களா இருப்பாங்கங்க ஐயா?
இதற்கு முன்னாடி மரித்தவர்கள் அவர் அனைவருமே. இதுக்கு முன்னாடி நாம் சொல்கிறோம், இப்படி செத்துட்டான், அப்படி செத்துட்டான், இப்படி இறந்துட்டாரு, இயற்கை எய்திட்டாரு, இவன் எத்தனை வகையான பொருட்களை சொன்னாலும் தேகம் தாங்கி ஒரு உயிர் வந்தது, அந்த உயிர் போச்சுன்னா முக்தி அடையுன்னு தான்
ஐயா, அவங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி, தீயவர்களாக இருந்தாலும் சரி.
சத்தியம். நல்லவர் தீயவர்ன்றதுனால இப்போ நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம நல்லவங்களாக இருக்கோம். இந்த கேமராக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நல்லவங்க நல்ல விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கேமராக்கு பின்னாடி நீங்கள் என்னவா இருந்தீங்க, நான் என்னவா இருப்பேன்றது வேற கேள்வியாக இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த மனிதத்தன்மையும் மிருகத்தன்மையும் நாம் இனம் பிரித்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இந்த தசாவதாரத்தினுடைய சமாச்சாரமே, இந்த சமஸ்கிருதத்தினுடைய மொழி ஆளுமையுமே, இந்த சமஸ்கிருதத்தை மையமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டம் என்னன்னா நம்முடைய தமிழ் மொழி கூட்டத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாதது. இன்றைக்குமே நீங்கள் சென்சஸ் எடுத்து பார்த்தா கூட ரெண்டரை சதவீதம் மூன்றரை சதவீதம் தான். ஆனால் இந்த மூன்றரை சதவிகிதம் இந்த உலகம் முழுக்க பன்மையான மொழிகளை, தொன்மையான மொழிகளை தனக்கு ஆராய்ச்சிக்குரிய மிகப்பெரிய வரலாறை கொண்டு சாம்ராஜ்யங்களை அமைச்ச சாம்ராஜ்யபதிகள் எல்லாம் உள்ள இன்றைக்கும் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய நாடுகளிலும் தாளிக்கம் செலுத்தக்கூடிய வகையில் இந்த சமஸ்கிருதம் இருக்குது. அதை முதல் மொழின்றதே நாம் மறந்துடணும், மொழின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. சமஸ்கிருதம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையிலே அமையப்பெற்றிருக்கிறது. அது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு நாட்டுக்கும் அவரவர்கள் நாட்டின் பண்பாட்டிற்கேற்ப ஒரு சட்டத்திட்டம் வகுக்கப்படுது. இப்போ நம்ம இந்தியாவில் சொல்லும்போது அரசியல் சாசன சட்டம்னு நம்ம பேசுகிறோம். இந்த அரசியல் சாசன சட்டம் நமக்கு இந்தியாவுக்கு எப்படி பொருத்தமானது, அரசியலுக்கு இந்த மக்கள் சமூகத்துக்கு பயன்படுதோ, இதை தான் இந்த ஒரு கூட்ட மக்கள் அவர்களுக்கு ஒரு சட்ட விதி எழுதுறான்.
நிச்சயம்.
அந்த சட்ட நூல் தான் வந்து அந்த சமஸ்கிருதம், அந்த சட்ட பகுதி தான், சட்ட புத்தகம் தான் அந்த சமஸ்கிருதமே தவிர சமஸ்கிருதம் ஒரு மொழி அல்ல, மொழி அல்ல, மொழி அல்ல. ம்
தெய்வங்களோடு பேசணும் அப்படின்னா தெய்வ மொழியே சமஸ்கிருதம் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வருது இல்லைங்க
மொழியே இசையிலேருந்து வந்தது, ஓசையிலேருந்து வந்ததுன்னு நம்ம பேசுகிறோம். அதுக்கு சாட்சி ஓங்காரம் பிரணவம்னு பேசுகிறோம். அந்த ஓங்காரம் நீ எங்கேயுமே மறுக்க முடியாது. அந்த ஓங்காரம் தமிழன் தமிழுக்கான முதல் சொல்லுன்னு சொல்லிட்டோம்.
ஐயா? இன்னைக்கு வந்து ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு தமிழ் சொல் அப்படிங்கிறத தாண்டி அது மருத்துவத்திலையுமே வந்து ஒரு மகத்தான பணியை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம் இல்லைங்க?
செய்யுண்டா கண்ணு, செய்யுண்டா கண்ணு. உடலுக்குள்ள உங்களுடைய ஓய்வு எடுக்கணும்னு நீங்கள் ரொம்ப அலண்டு போய் நீங்கள் இருக்கும்போது கூட நல்ல மூச்சை இழுத்து ஒரு நாலு தடவை விட்டுட்டிங்கன்னா ஃப்ரீ ஆகிடும். இந்த அத்லீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓடுறதுக்கு முன்னாடி நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடுவாங்க. ஓடி போயிட்டு நீங்கள் நூறு தடவை அந்த மூச்சை இறப்பு விட்டால் கூட உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த அலுப்பை. ஒரு நாலு தடவை லாங் ப்ரீத் இழுத்து விட்டிங்கன்னா சரியாயிடும்.
நிச்சயமாங்க ஐயா.
பொதுவாகவே உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் ஒரு மூணு நாளைக்கு வெறுமனா சுவாசத்தை மட்டும் சீராக சுவாசிச்சுக்கிட்டு ஆகாரங்களை குறைச்சிக்கிட்டாலே போதும்.
திட ஆகாரங்களை அதிகமாக எடுத்தாமல் நீர் ஆகாரம் மட்டுமே எடுத்துக்கிட்டு மூணு நாள்ல இருந்தால் எப்பேற்பட்ட முத்தின நோயை கூட குணமாயிரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உணவே மருந்துன்ற தத்துவத்தை புரிஞ்சுக்கிறணும். வாழ்வியலை சொல்லி கொடுக்கறது தமிழ், வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கறது தமிழ், வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது தமிழ், விஞ்ஞானத்தையும் கொடுத்தது தமிழ், மெய்ஞானத்தை சொல்லப்படுறதும் தமிழ்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.